வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை மாரியம்மனை பாடி அன்னையின் அருளை பெறுவோம். செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அருள்வினாடி நில்லாத்தா. பொன்னாத்தா உன்னை காணாட்டா, இந்த கண்களிலிருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அருள் வினாடி நில்லாத்தா. பொன்னாத்தா உன்னை காணாட்டா, இந்த கண்களிலிருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா. தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தேடி வந்த முந்தனையே சின்னாத்தா, நாங்கள் தேடி வந்த முந்தனையே சின்னாத்தா. நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுப்புட்டு, நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுப்புட்டு, வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிதனையே காட்டி விடு மாரியாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. பாடலை கேட்ட அனைவருக்கும் மாரியம்மனின் அருள் சித்திக்கட்டும். நன்றி, வணக்கம்.